குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 8 படிக்கலாம் வாங்க. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த திருக்குறளுடைய பொருளை பார்க்கலாம். அந்தணன் அப்படிங்கிறது இந்த குறளில் இறைவனை குறிக்கிறது. தாழ் சேர்ந்தார் அப்படிங்கிறது பாதம், இறைவனின் திருவடிகளை தொழுதலை குறிக்கிறது. அறவாழி, அறம் என்றால் என்ன? தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். தீய வழிகளில் செல்லாமல் பொருள் ஈட்டுவதை அறம் அப்படின்னு சொல்லலாம். எளியவர்களுக்கு உதவுதல் அறம் அப்படின்னு சொல்லலாம். ஆழி அப்படிங்கிறது கடலை குறிக்கிறது. அறவாழி அப்படிங்கிறது அறக்கடலாக. அறக்கடலாக யார் இருக்கா? கடவுள். அப்போ அந்த கடவுளுடைய திருவடிகளை, அவருடைய பாதங்களை நாம் நினைக்கிறவர்களாக இருந்தால் மட்டும் மற்ற பிறவியாக இருக்கக்கூடிய பொருள், இன்பம் ஆகிய இரண்டு கடல்களையும் நம்மளால் கடந்து நீந்தி செல்ல முடியும். அறக்கடலாக இருக்கும் கடவுளின் திருவடிகளை நம்ம தொழுது கொள்ளலை அப்படின்னா இந்த பிறவியில் இருக்கக்கூடிய மற்ற பொருள் ஈட்டுதல், இன்பம் ஆகிய மற்ற கடல்களை நம்மளால் கடக்க முடியாது என வள்ளுவர் நமக்கு இந்த குறளில் கூறுகிறார். ஓகேவா குட்டீஸ்? குட்டீஸ் என் கூட சேர்ந்து திருக்குறளை சொல்லுங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. மீண்டும் சொல்லுங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.